பத்திரிகையாளர்கள் வணக்கம். மருத்துவர் ஐயா அவர்கள் என்னை வந்து இளைஞர் சங்க தலைவராக நியமிச்சிருக்காரு. அது அறிமுகப்படுத்துறதுன்னா முதல் மா- எல்லா மாவட்ட இளைஞரை வலுப்படுத்த முதல் மாவட்டமாக அண்ணன் திருப்பத்தூர் ஐயா அறிவிச்சிருக்காரு, செங்கல்பட்டு மாவட்டம். அது ஒவ்வொரு மாவட்டமா மாவட்டமா போக போறோம். இன்னைக்கு வந்து ஒரே நேரத்துல முப்பத்தி ஏழு மாவட்டத்திலையும் செயற்குழு ஏற்பாடு பண்ணியிருக்காரு மருத்துவர் ஐயா அவர்கள். எல்லாம் சிறப்பாக நடத்திட்டு இருக்கு. கண்டிப்பா ஒரு வலுவான இளைஞர் சங்கத்தை நாங்கள் உருவாக்குவோம். அதே மாதிரி டிசம்பர் அஞ்சாம் தேதி பத்து புள்ளி அஞ்சுக்காக ஒரு பெரிய போராட்டத்தை பண்றதா பண்ணிருக்கோம். அந்த நோக்கமும் கூட அதுக்காக கூட வந்திருக்கோம். ஏன்னா இது சிறப்பான மாவட்டம் செங்கல்பட்டுன்றது. நான் பெரிய ஒரு இளைஞர் சங்க மாநாடுகள் தான் நடத்துறாங்க. அப்புறம் மகாபலிபுரத்துல தொடர்ந்து வருஷம் வருஷம் மிகப்பெரிய பிரம்மாண்டமா நம்ம மாவீரர் குருவன்லாம் இருக்கும்போது பெரிய லெவல்ல நடத்துறாங்க. முழு ஒத்துழைப்பு பண்ணது எல்லாமே நம்ம திருப்பத்தூர் தான். அதன் அடிப்படையில் முதல் மாவட்டமா நான் இங்க வந்து பண்ணிருக்கோம். அதே மாதிரி இளைஞர் சங்கத்தை நாங்கள் வலுப்படுத்துறோம். அது தேதியெல்லாம் ஐயா சொல்லுவாரு, முடிவு முடிவு பண்ணிட்டு இருக்கோம். இந்த இடத்த எல்லாம் இனிமேல் தான் முடிவு பண்ணணும்.
மாவட்ட தலைவர் எல்லாம் தமிழ்நாடு ஃபுல்லாக மாவட்ட தலைவர் மாவட்ட தலைவர் தான்.
தமிழ்நாடு ஃபுல்லா மிகப்பெரிய மாநாடு. அது ஐயா முடிவு பண்றதுதான். ஐயா என்ன சொல்றாரோ ஐயாவின் முடிவு. கண்டிப்பா அது வெற்றி கூட்டணியா தான் இருக்கு. அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஐயா போற பெரிய வெற்றி. இல்ல, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இளைஞர்கள் ரொம்ப எழுச்சியா இருக்காங்க. எல்லா இடத்துலயும் பெரிய வரவேற்பு. நீ வரும்போது பாத்தீங்கன்னா எவ்வளவு இளைஞர்கள் எவ்வளவு உற்சாகமா வரவேற்றாங்க. எனக்கு ஒரு புது அனுபவம் இருக்கு. ரொம்ப என்ன கண்டிப்பா போடணும். கண்டிப்பா அது வேற. இப்போ ஒரு படம் போயிட்டு இருக்கு. நம்ம திரு ஆமா live நம்ம ஒரு Vijay சன்னை வச்சு ஒண்ணு படம் பண்றோம். நெக்ஸ்ட் வீக்ல ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வருது. அந்த படம் முடிய போகுது. கண்டிப்பா தொடர்ந்து நிறைய படங்கள் பண்ணுவோம். சுபாஷ் அண்ணன்
அரசியல் அரசியலை மையப்படுத்தி மையப்படுத்தி.
சினிமா பாதிக்கின்றீங்களா? இல்ல, ஆரம்பத்தில் நான் கொஞ்சம் ஐயா கிட்ட சொல்லும் போது கொஞ்சம் இதுல பாதிப்பு இருக்குமா, நான் முழு நேரமா பண்ண முடியும்னு கொஞ்சம் தயங்கி தான் ஐயா கிட்ட சொன்னேன். இல்ல நீ அவசியம் நீ தான் இருக்கணும்னு சொல்லி கூப்பிட்டாங்க. இப்ப பார்த்துதான் அவனுக்கு வேற வழி இல்லை. சினிமா ஒரு அதுலயும் இப்ப நிறைய படங்களுக்கு ஆரம்பிச்சு அடுத்த மாதம், அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு ரெண்டு படம் இப்போ ஸ்டார்ட் பண்ணுவோம். அது ஒரு அப்புறம் தயாரிப்பாளர் சங்கத்துல துணைத் தலைவராகவும் இருக்கேன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.